ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
அரசு ஊழியர்களுக்கு வந்து அவருடைய அந்த கோரிக்கைகள் வந்து எந்தவித ஒரு காலதாமதம் இல்லாமல், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம்லேருந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மாற்றி நிலுவைத் தொகைகள் கொடுத்து அரசு சார்ந்த நிறுவனங்கள்லேருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து முழுமையாக அவர்களுக்கு வந்து அந்த ஊதிய அந்த நிலுவைத் தொகைகள், அவர்களுக்கு உள்ள அந்த வழக்கமான அந்த பெனிஃபிட்ஸ் அனுகூலங்கள் நாங்கள் வந்து நிச்சயமாக கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் என்ன சொன்னார்னா, ஆண்டுக்கு 1 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குனது. கிட்டத்தட்ட வந்து இப்போ 5வது வருஷம் ஆக போகுது. 5 லட்சம் பேருக்கு வந்து இந்த ஸ்டாலின் அரசாங்கம், இந்த விடியாத அரசாங்கம் வேலை வாய்ப்பு கொடுத்துதா? தயவுசெய்து நீங்கள் என்ன இருக்கு, வேலை வாய்ப்பு கொடுக்கல ஒரு பக்கம், ஆனால் வேலைகளை பறிக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு வந்து. அதுவும் வந்து துப்புரவு பணியாளர்கள், அந்த துப்புரவு பணியாளர்கள் அவருடைய அந்த வாழ்க்கையில் வந்து அவர் வந்து படுகின்ற கஷ்டம், துன்பம், நஞ்சம், துன்பம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதாவது ஒரு அந்த குப்பை அள்ளுறது யாரால முடியாது இது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு எவரும் செய்ய முடியாத அந்த வேலையை வந்து ஒரு மனமும் வந்து செய்து, அதுவும் குறிப்பாக எங்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்களுக்கு வந்து பணி வாய்ப்பு கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேருக்கு பணி வாய்ப்பு கொடுத்து அவர்கள் வந்து ஒரு ஊதியம் பெற்று பண்ணாங்க. இன்னைக்கு அவர்களால் வந்து ஒரு பணி நீக்கம் செய்து அவருடைய வயிற்றில் அடிப்பது எந்த விதத்தில் நியாயம்? அவர்கள் வந்து போராடுறாங்க. இப்போ வீதியிலேருந்து இறங்கி போராடுறாங்க. சென்னை மாநகராட்சி அலுவலகத்துக்கு முன்பாக கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக போராடுறாங்க. மத்தியில் 17 வருஷம் இருக்கும்போது மாநில பிரச்சனைகளை தீர்த்தீங்களா? கல்வியை பொதுப்பட்டியல் கொண்டு வந்தீங்களா? இல்லை வந்து ஒரு நிதி பகிர்வு வந்து ஒரு சீரான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி அதன் மூலம் வந்து ஒரு நிதி பகிர்வு வந்து மாநிலங்களுக்கு வந்து சரிசமத்தில் மாநிலங்களுக்கு வந்து எந்த மாநிலம் அதிக வரி கொடுக்குதோ அந்த மாநிலத்துக்கு அதிகமான அளவுக்கு நிதி கொடுக்கின்ற அடிப்படையில் வந்து அதுக்கேற்ற மாதிரி அரசு சட்டத்தை திருத்தினீங்க நீங்கள்? அதுவும் கிடையாது. நீங்கள் அது மட்டும் இல்லாமல் கச்சத்தீவுலேருந்து காவிரி நதியிலேருந்து முல்லை பெரியாறுலேருந்து அத்தனை உரிமையும் தாரை வார்த்துட்டு வழக்குக்கு பயந்து அன்னைக்கு அவங்க அப்பா சர்க்காரியா கமிஷன் அதுக்கு பயந்து தமிழ்நாட்டோட உரிமையெல்லாம் ஒட்டுமொத்தமாக தாரை வார்த்துட்டு இன்னைக்கு வந்து பார்த்தா நான் வந்து மாநில உரிமை மீட்கிறதுக்கு நாங்கள் தான், எங்களை தவிர வேற ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து ஒரு கோஷத்தை போட்டுட்டு வந்தால் மக்கள் நிச்சயமாக நம்ப தயாராகலை என்பதுதான் வெளிப்படையான உண்மை. எனவே 17 வருஷம் மத்தியில் வந்து ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் வந்து ஒரு எவ்வளவோ செஞ்சிருக்கலாம், மாநிலத்துக்கு நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் எந்த திட்டமும் கொண்டு வராமல் முழுக்க முழுக்க வந்து தன்னுடைய குடும்பம் வந்து அன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து மத்தியிலே வந்து அமைச்சராக இருக்கணும் என்பதற்காக வளம் கொளிக்கும் இலாக்காக்கள் பெற்றார்கள். விளைவு அன்னைக்கு வளம் கொளிக்கும் இலாக்காக்கள் பெறுகின்ற ஒரு ஆர்வம் இலங்கையில் வந்து இனப்படுகொலை வந்து கிட்டத்தட்ட வந்து 1.5 லட்சம் தமிழர்கள் வந்து அன்னைக்கு வந்து முள்ளிவாய்க்காலில் வந்து படுகொலை செய்யப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஒரு வார்த்தை அன்னைக்கு வந்து உங்களுக்கு கொடுக்கின்ற ஆதரவை நாங்கள் வாபஸ் வாங்குவோம், எங்களுடைய தொப்புள் கொடியாக இருக்கின்ற தமிழர்கள் தாக்கப்படுவது நிறுத்தணும், கொல்லப்படுவது நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி இருந்தா கண்டிப்பா வந்து அன்றைக்கு இருந்த அரசு, மத்திய அரசு நிறுத்தியிருக்கோம். ஆனா விளைவு என்ன, அன்னைக்கு அதை பத்தி எதுவுமே கண்டுக்கல. அன்னைக்கு தனக்கு பதவி கிடைத்தால் போதும் என்ற அடிப்படையில், தன் குடும்பத்துக்கு பதவி கிடைத்தால் போதும் என்ற அடிப்படையில் அவருடைய அந்த அணுகுமுறை காரணமாக 1.5 லட்சம் தமிழர்கள் வந்து முள்ளிவாய்க்காலில் அந்த இனம் வந்து கொல்லப்பட்டதுக்கு அதுக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு வரலாற்றிலே வந்து ஒரு கருப்பு அரசு என்ற அடிப்படையில் அன்றைக்கு இருந்த மத்திய அரசும், அதே போன்று அன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த மாநில அரசு அன்றைக்கு திரு Karunanidhi அரசு தான் அன்னைக்கு காரணம் அன்னைக்கு. ஏன்னா இப்படி வந்து தமிழினம் கொல்லப்படுது, அது மட்டும் மாநில உரிமை தாரை வார்த்துட்டு இப்போ வந்து புது அவதாரம். அப்போ எலெக்ஷன் வந்தாலே புது அவதாரம் எடுத்துப்பாங்க. யாரு? ஸ்டாலின்.